தேனு, தேனு,
ஆ இதோ வரேன் மாமா.
இன்னும் கிளம்பலையா நீ?
நான் கிளம்பிட்டேன் மாமா.
என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்ன மாமா, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்குல்ல?
புடவை கட்டினாதான் தேனு நீ ரொம்ப அழகா இருக்க.
நீங்களும் தான் இந்த சட்டையில் அழகா இருக்கீங்க.
சும்மா நான் சொல்றேன்னா திரும்பி சொல்லாத.
அப்படிலாம் இல்லை மாமா, உண்மையாலுமே நீங்கள் அழகா இருக்கீங்க.
ஆமா, மல்லிப்பூ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டீல்ல?
ஆ, அத்தைக்கு கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்புறம் நான் வச்சுட்டேன் மாமா.
ஆமால, அம்மாவுக்கு கொடுக்கணும், மறந்துட்டேன். சரி போலாமா?
ஆ சீக்கிரம் போகலாம் மாமா. கல்யாணம்லாம் இந்நேரம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் வரலையான்னு அம்மா ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இங்கேருந்து அரை மணி நேரம் தானே தேனு, சீக்கிரம் போயிடலாம். ஆமா, அம்மா கிளம்பிட்டாங்களா?
என்னன்னு தெரியல மாமா, நான் கிளம்பிட்டு இருந்தேன். நீங்கள் வேணா ஒரு எட்டு அத்தை என்ன கிளம்பிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு சொல்கிறீங்களா?
ஏன் தேனு, வா அப்படியே கிளம்பிடலாம்.
ஆ சரிங்க மாமா.
கல்யாணமா கல்யாணம், பெத்த அம்மாவுக்கே இதில் இஷ்டம் இல்லை. இந்த மைனி சும்மாவே இருக்காம தேவையில்லாம ஆடிக்கிட்டு இருக்காங்க. தேவையா பெத்தவங்க சாபத்தெல்லாம் வாங்கி கூட்டிக்கிட்டு அப்படி என்னத்தை தான் பண்ண போறாங்க இவங்க? மைனி இப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பாவம் செம்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ என்னமோ. ராசி இல்லாத பொண்ணுன்னு அப்பவே சொன்னாங்க செம்பா. அந்த பொண்ணை போய் கட்டி வைக்கிறாங்களே, இதுவே தான் பொண்ணுக்கோ தான் பையனுக்கோ அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா மைனி? இப்போ யாரு அடுத்தவங்க தானே, அதனால தான் இப்படி ஆடுறாங்க. இதில் டைமுக்கு வந்துடணுமா, தேவி சீக்கிரம் வந்துரு அப்படின்ட்டு. எங்களுக்கு வீட்டில் வேற வேலை இல்லை, நீங்கள் கூப்பிட்டோன்னே உடையாடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கோம்.
அத்தை
என்ன?
கல்யாணத்துக்கு இன்னும் கிளம்பலையா அத்தை?
ஆமாம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமே அங்கே நடக்க போகிறதில்ல. நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு என்னை கூப்பிடுற?
என்னத்த சொல்கிறீங்க?
எனக்கு கல்யாணத்துக்கு வர்றதெல்லாம் இஷ்டம் இல்லை. கூப்பிட்டாங்களா மரியாதைக்கு வேணா நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க.
இல்லத்த, அம்மா அவ்வளோ நேரம் சொன்னாங்களே.
உங்கள் அம்மா சொன்னால் உடனே டான்னு வந்து நின்றுடணுமா? எனக்குன்னு மனசு இல்லை முடிவெடுக்கிறதுக்கு, இங்கே வரணும் இங்கே வரக்கூடாது, எனக்கு போகணும் இங்கே போகக்கூடாதுன்றதுக்கு. உங்கள் அம்மா ஆர்டர் போட்டாங்கன்னா அப்படியே நாங்கள் அடிமை மாதிரி வந்து நின்றுடணும், அப்படிதானே?
இல்லத்த, இப்போ ஏன் இப்படி பேசுகிறீங்க? கல்யாணத்துக்கு தானே கூப்பிட்றேன்.
அதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன்ல, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க.
இல்லத்த, மாமா தான் நீங்கள் கிளம்பிட்டீங்களான்னு கேட்டாங்க.
ஓஹோ, இதுக்கு மட்டும் சார் என் கூட பேசுவாரோ? மற்ற நேரம்லாம் புருஷன் கூட ஒட்டிக்கிட்டே இருந்துட்டு இப்போ வந்துட்டு உன்னை தனியாக அனுப்புறான் அவன். இவ்வளோ கேட்க சொல்லியிருக்காங்க, ஏன் நேராக வந்து என்கிட்ட கேட்க வேண்டியதானே? அம்புட்டு பயம். பயம் கிடையாது, தப்பு பண்ணியிருக்கான். என்னை அவ்வளோ இவ்வளோ பேச்சு பேசினால குற்ற உணர்ச்சி, எப்படி நேரில் வந்து பேச முடியும்?
என்னதாம்மா இப்போ உனக்கு பிரச்சனை?
ஏண்டா நான் கிளம்பிட்டேனா இல்லையானே நீ வந்து கேட்க வேண்டியதானே? இவன் என்ன உனக்கு தூதா? ஏன் நீ ஏன் வந்து என்கிட்ட பேச மாட்ட? அன்னைக்கு ஏதோ கோவத்தில் உன் பொண்டாட்டியை பேசிட்டேன், அதுக்காக எதுக்கு எடுத்தாலும் உன் பொண்டாட்டியே அனுப்புற? பெத்தவன் நான் இருக்கேன், எனக்கு அப்புறம் தான் எல்லாம்.
நீ என்னை பெத்தவதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்போ கிளம்புறியா இல்லையா? அந்த பிரச்சனைக்கு வா.
நான்லாம் வரல, எனக்கு வரவும் இஷ்டம் இல்லை.
ஏன், எதனால? உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் இல்லை, எனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலையா? என்னமோ உன் பையனுக்கு கல்யாணம் மாதிரி தானே எனக்கு கல்யாணம் பிடிக்கல அப்படி இப்படிங்கிற. கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ஓகே சொல்லிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளையும் ஓகே சொல்லிட்டான். இதுக்கு மேலே யாருக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன? வாழ போகிறது அவங்க ரெண்டு பேர் தானே.
அதானே, பெத்தவங்களோட சம்மதத்தை வாங்காம நீங்க மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அப்படி கல்யாணம் பண்ணி என்னத்தை சந்தோஷமா வாழ்ந்து கிழிக்க போறீங்க?
மா, நீ இங்கே கிழிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ வரியா இல்லையா?
டேய், உனக்கு காது கேட்கமா கேட்காதடா? நான் தான் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு கேள வரல வரலன்னு. நீ வேணா கிளம்பி போ, கூட உன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு போ, நான் எனக்கு மட்டும் சமைச்சுக்கிறேன்.
அப்புறம் அப்பா
அப்பா வருவாரு மத்தியானம் சாப்பாடு டைம்ல, அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அவங்க தங்கச்சியை பார்த்துட்டு வருவாரு.
இப்போ நீ வரலன்னு அத்தை கேட்டால் என்னம்மா சொல்றது?
வர பிடிக்கலன்னு சொன்னுச்சுன்னு சொல்லு. ஏன் பயமா?
அப்படியே சொல்லிட்டுமா? அப்புறம் மைனி வந்து அப்படி கேட்டாங்க, நீ ஏன்டா சொன்ன வந்தேன்னு சொல்லி என்கிட்ட கேட்கக்கூடாது.
அப்படின்னா அப்படியேவா சொல்றது? உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லு.
அம்புட்டு பயமும் தெளிவும் இருக்குல்ல, பேசாம கல்யாணத்துக்கு வர வேண்டியதானே?
டேய், எத்தனை வாட்டி நீ கேட்டாலும் எனக்கு வர பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. நீயும் உன் பொண்டாட்டியும் போயிட்டு வாங்க, எனக்கு வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, சும்மா எல்லாத்தையும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
எப்படியோ போமா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
அதான் கிளம்பி நின்றுட்டீங்களே, என்கிட்ட பர்மிஷன் கேட்டு கிளம்புறீங்க? தான் இஷ்டத்துக்கு எல்லாம் ஆடுறது. ம்.
எப்ப பாரு அம்மா இப்படியே பேசிட்டு கிடக்கு. நல்ல கோயிலா பார்த்து மந்திரிச்சு விடணும். தேனு, நீ ஒன்றும் வருத்தப்படாத. எங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, நம்ம கிளம்புவோம் வா.
ஆ சரிங்க மாமா.
டேய், போட்டோ அனுப்பிட்டியாடா? பாஸ், நான் அப்பவே போட்டோ அனுப்பிட்டேனே, இன்னும் நீங்க பார்க்கலையா? ஓ அப்படியா, சரி நான் பார்த்து சொல்றேன். பாஸ் மட்டும் அந்த பொண்ணு மூஞ்சிய பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா அந்த பிள்ளைய தான் தூக்குவாரு. இதுல நம்ம மாத்தி வச்சது அவருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணு யாருன்னு நம்மளுக்கே தெரியாதுல்ல.
இந்த கல்யாணமே நடந்தாலும் சரி, இவன் மட்டும் எனக்கு மேல வந்துடக்கூடாது. டேய், நான் அந்த பொண்ணு மூஞ்சிய பார்த்துட்டேன். என்ன கிளவியா தான் இருக்கு. இந்த பொண்ணை போய் தூக்க சொல்லுது அந்த அம்மா. பாஸ் பாஸ், அது ஒரு வேளை பொண்ணோட அம்மாவா கூட இருக்கலாம்ல. ஓ, அதனால கூட இருக்குமோ? ஆமாண்டா, நீ சொன்னதும் கரெக்டு தான். அந்த பொண்ணோட அம்மாவை தூக்கிட்டோம்னா பொண்ணு எங்க இருந்து தாலி கட்ட வருவா? அம்மா இருந்தாதான் நான் தாலி கட்டிக்குவேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி பிரகலை பண்ணுவாள்ல. அதுக்காக தான் அந்த அம்மா பிளான் பண்ணி சொல்லியிருக்கு. நீங்க யாரை தூக்குனாலும் சரிதான், ஆனா இவன் மட்டும் மேல வந்துடவே கூடாது. டேய், போட்டு வந்துருச்சு. சட்டு புட்டுன்னு நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஓகே பாஸ், முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? டேய், எப்போதும் பண்றதுதான்டா. முதல்ல அந்த அம்மா எங்கன்னு தேடி கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கே தெரியாத அசந்த நேரமா பார்த்து மூக்குல துணியை வச்சு அடைச்சு கோணி பையில தூக்கிட்டு வாங்கடா. Okay boss, நான் வெளியில இருக்க கார்ல வெயிட் பண்றேன். சீக்கிரமா வேலையை முடிச்சு கூட்டிட்டு வாங்க. ஆ சரி பாஸ், நீங்க போய் வெயிட் பண்ணுங்க. டேய், பெரிய இடத்து சமாச்சாரம்டா, யார்கிட்டயும் மாட்டிக்காதீங்க. உள்ளுக்குள்ளார வாழை இலை இருக்குல்ல, அதை வச்சு கட்டி எடுத்துட்டு வாங்க. ஆ சரிங்க பாஸ்.
வாடி தேனு, எங்க தேவி வரல?
இல்லைம்மா, அத்தை ஏதோ வேலையா இருக்கான், அதனால அப்புறமா வரேன்னு சொன்னாங்க.
இப்பெல்லாம் தேவியோட போக்கே சரியில்லை.
விடுமா, ஏதோ வேலை இருக்குன்னாங்க, அப்புறமா வரேன்னாங்கல்ல, அதுக்கெல்லாம் எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க?
என்னம்மா நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, எங்க செம்பா சித்திய காணா?
இங்க தானடி நின்னுக்கிட்டு இருந்தா.
நானும் வந்ததுலேருந்து ரொம்ப நேரமா தேடுறேன், செம்பா சித்திய ஆளே காணோம்.
ஏய் ஜீவா,
என்னடா
இந்த புடவையில நீ ரொம்ப சூப்பரா இருக்க. என்னமேட்டு நீ என்னோட பொண்டாட்டி.
ஆல்ரெடி நான் உன் பொண்டாட்டி தானேடா.
இருந்தாலும் ஊரறிய தாலி கட்டணும்னு நீ தானே சொன்ன.
சரி சரி, இன்னும் கட்டலல்ல?
நம்ப மாட்டிய நீ.
ஆமாம், ரொம்ப நேரமாக உங்கள் அம்மா இங்கே நின்றுட்டு இருந்தாங்க, இப்போ ஆளே காணோம்.
எங்கம்மாவா?
ஆமாண்டா, பின்ன எங்கள் அம்மாவா?
இங்கே தான் எங்கேயாவது நின்றுட்டு இருப்பாங்க, வந்துருவாங்க விடு.
இங்கே பாருடா, கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, நான் கேட்குற கடைசி கோரிக்கை இதுதான்.
என்னடி பில்டப்பு பலமா இருக்கு,
உங்கள் அம்மா முன்னாடி தான் நீ எனக்கு தாலி கட்டணும்.
பெரிய ட்விஸ்டால வைக்கிற. எங்க அம்மா இங்கே தானே நிற்கிறாங்க, அவங்க முன்னாடி தாலி கட்டுறதுல என்ன இருக்கு?
நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீ உங்கள் அம்மா முன்னாடி தான் எனக்கு தாலியே கட்டணும்.
கட்டிட்டா போச்சுடி. தாலி கட்டும்போது எங்க அம்மா முன்னாடி வர சொல்றேன் என்ன?
பார்ப்போம். ஆன்ட்டியை இந்நேரம் தூக்கியிருப்பாங்க. ஆன்ட்டி என்னைய தூக்கணும்னு நினச்சாங்க, கடைசியில் அவங்களுக்கே ஆப்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒன்று, ஆன்ட்டி வந்தால் தான் நான் தாலியே கட்டிக்குவேன். அவங்கள பதுக்கி வச்சுட்டு நான் மட்டும் தாலி கட்டி என்ன பிரயோஜனம் இருக்குது? அவங்க முன்னாடி தாலி கட்டி கெத்தாக நிற்கிறதுல தான் இந்த ஜீவாவுக்கு பெருமையே.
கயலு, ஏன்த்தா இப்படி நின்றுக்கிட்டே இருக்க? சேர் வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை பரவாயில்லம்மா, நான் கொஞ்ச நேரம் நின்றுக்கிறேன். இவ்வளோ நேரம் உட்காந்துதாம்மா இருந்தேன்.
அப்படியாத்தா, சரித்தா.
சொன்ன மாதிரியே ஆளை தூக்கியாச்சு. ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத அந்த மேடம் தான் போன் அடிச்சு சொல்லணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். Okay okay Pass.
boss.
ஏய் கூப்பிட்டீங்களா? என்னை விடுங்கடா.
டேய் என்னடா அந்த பொம்பளை இவ்வளவு பேசுது? ஆமா பாஸ், நான் கடத்தும் போதே பாத்தீங்கன்னா அந்த திட்டு திட்டுது.
டேய் நோண்டாண்டா, என்னை விடுங்கடா.
கட்டும் போதே மயக்க மருந்து போட்டு தானே கட்டிட்டு எடுத்துட்டு வந்திருக்கணும். மண்டபத்துல மயக்க மருந்து போட்டீங்களா இல்லையா? அதெல்லாம் கரெக்டா போட்டுட்டோம் பாஸ். இருந்தாலும் இந்த அம்மா அதை மோப்பம் பிடிக்காம விட்டுருக்குமோ என்னமோ. அப்பதான் அமைதியா இருந்துச்சு. இப்ப இதுக்குள்ளார வந்தோடனே ரொம்ப கத்த ஆரம்பிக்குது.
ஐயோ என் வந்து எனக்கே ஒன்றுடுச்சே, என் பையனோட கல்யாணம் வேற.
என்னடா பேசுது இந்த பொம்பளை? கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போகணுமா பாஸ்?
டேய் லூசு பயலுங்களா, என்னை விடுங்கடா, கல்யாணத்துக்கு போட்டு நிறுத்தணும்.
இப்ப என்னடா சொல்லுது? என்னமோ நடத்தணும் நடத்தணுங்குது. அதான் பாஸ், கல்யாணத்தை போய் நடத்தணும்ல. இந்த அம்மா இல்லைன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்? அதை தான் பாஸ் அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கு. பாஸ் பேசாம அந்த அம்மாவுக்கே போன் அடிச்சு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு கேட்போமா? அச்சச்சோ, அந்த ஆமாவன் வேற வாயை திறக்கிறானே. அந்த அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சா கடத்த வேண்டிய ஆளே இங்கேதான் இருக்கு, நீங்க யாரை கடத்துனீங்க அப்படி இப்படின்னு வேற கேட்கும். நம்ம எப்படியாவது பாஸை தரிச திருப்பி மாத்தி விடணும். நீ சொல்றதும் சரிதான்டா, அந்த அம்மாவுக்கே ஃபோன் அடிச்சு கேட்போம். பாஸ் பாஸ் ஒரு நிமிஷம். என்னடா? இல்ல பாஸ், இப்பதான் கடத்தி கூட்டிட்டு வந்திருக்கோம். இந்த அம்மா வேற கத்திக்கிட்டே இருக்கு. இந்த அம்மாவுக்கு ஒரு வழி பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேசுவோமே.
டேய் கூப்பிட்டீங்களா,
ஆமாண்டா, நீ சொல்றதும் சரிதான். இந்த அம்மா கத்துறதே மண்டபம் வரைக்கும் கேட்டுரும் போல. ஃபர்ஸ்ட் இந்த அம்மாவை அடக்கணும், அதுக்கப்புறம் என்ன எதுன்றதை பார்ப்போம்.
டேய் என்னை விட போறீங்களா இல்லையாடா? வந்து அவ்வளவுதான் நீங்க.
வர வர இந்த அம்மா ரொம்ப பேசுது. பேசாம ரெண்டு சாத்து சாத்துங்களா.
டேய் வேணாண்டா.
பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணியாச்சு. அப்பா இப்பதான்டா அந்த அம்மா பேச்சு குரல் கேட்காம இருக்கு. இல்லைன்னா நொய்யு நொய்யுன்னு அந்த அம்மா பேசுறதே காது கிழியுது. பாஸ், நம்மளுக்கு ஃபோன் அடிச்சாங்கல்ல அவங்க செம்பா, அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஆ இதோ கேக்குறேன்டா.
டேய் எங்கடா உங்க அம்மா காணோம்?
என்னடி? இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. பேசாம அமைதியா இருவேன். ஐயர் மந்திரம் ஓதுறதே புரிய மாட்டேங்குது, இதுல நீ வேற நொய் நொய்யின்னு.
டேய் மந்திரம் ஓதரெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாலி எடுத்து கொடுத்துருவாங்கடா.
கொடுக்கட்டும்.
மண்டை உடச்சிருவேன்டா, தேவாங்கு.
ஒரு புருஷனுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறம்மா நீ.
பின்ன என்னடா, நான் தான் சொல்லிட்டேன்ல, ஆன்ட்டி வந்தாதான் நான் தாலி கட்டிக்குவேன்னு.
ஐயோ உன்னோட தொல்லை தாங்க முடியலையே.
கேளுடா உங்க பெரியமாட்ட கேளுடா எருமை.
ஐயோ இருடி வரேன் கேட்குறேன். பெரியமா.
என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. கடைசியில நீ விரும்பின பொண்ணையே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்ப ஹாப்பி தானே?
என்னடி இதுக்கடி என்னை பிடிச்சி கிள்ற?
இப்போ கேட்க போறியா இல்லையா?
இருடி வரேன், கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். இவ வேற நொய்யு நொய்யுன்ட்டு. பெரியமா
சொல்லுடா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இதுக்காக நீ ஒரு பெரிய தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம். என்னதான் இருந்தாலும் நான் பெரியமா தானே, அம்மா மாதிரி தான்.
ஐயோ இந்த பெரியம்மா வேற இப்பதான் அறவையை போட்டுக்கிட்டு இருக்கு. இவ வேற கிள்ளிக்கிட்டே இருக்காளே.
கேளுடா,
எரும மாடு கெடா முட்டைக்கண்ணி, கொஞ்சம் பொறுமையே இருக்காதாடி உனக்கிட்ட?
கேளுன்னு சொல்கிறேன்ல.
கேட்டு தொலைக்கிறேன்டி, இருடி. இன்னொரு வாட்டி கில்லுன்னா எந்திரிச்சு ஓடி போயிருவேன் பார்த்துக்கோ. பெரியமா.
என்னடா ஜீவாவும் thanks சொல்லணும்னு சொல்றாளா?
ஐயோ நிறுத்தி பெரியமா உன் புராணத்தை. என்னோட கேள்வி அது இல்லை.
பின்ன என்னடா?
எங்க அம்மா போச்சு?
உங்க அம்மாவா?
எங்க அம்மாவை தான் கேட்குறேன், எங்க போச்சு? ஒரு கொசு தொல்லை தாங்கவே முடியல.
உங்க அம்மா இங்கே தானே நின்றுட்டு இருந்தா?
அதான் எங்க, சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க. ஐயர் தாலி எடுத்து கொடுக்க போறாரு. அப்புறம் அம்மா இல்லாம எப்படி தாலி கட்டுறது?
ஏண்டா உங்க அம்மா கல்யாணத்துக்கே சம்மதிக்கல, அவளை ஏத்துக்கிட்டு தான் இப்ப தாலியை கட்ட போற. இப்போ வந்து அம்மாவை தேடுறியா நீ?
நானா தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த முட்டைக்கண்ணி தான் என்னை விடாம கிள்ளிக்கிட்டே இருக்கா. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? ஐயோ என் நிலமை புரியாம நீங்க வேற வசமசன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க பெரியமா. சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க. நானே எப்பயாவது தான் இந்த மாதிரிலாம் உட்காந்து சீக்கிரம் தாலியை கட்ட வேண்டாமா? போன தடவை என்னடா இவ ஓடி போயிட்டா, இந்த தடவை என்னன்னா அம்மா ஓடி போயிடுச்சு. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? எப்படியாவது போய் அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க. அம்மா இருந்தாதான் நான் தாலி கட்டுவேன். ஆமா சொல்லிவிட்டேன்.
பாரேன் அம்மா மேல எம்புட்டு பிரியம்னு.
ஐயோ பெரியமா, பஞ்சு டைலாக்லாம் அப்புறம் பேசிக்கலாம். போய் அம்மாவை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க, நல்ல நேரம் வேற முடிய போகுது.
சரிடா பறக்காத, போறேன்.
உங்கள் அம்மாவை கேட்டால் முட்டைக்கண்ணி நான் சொல்கிறேன். இருடா அம்மாவுன்னு இன்னைக்கு நைட்டு உனக்கு இருக்கு.
ஐயோ இவ பாக்குற பார்வையே சரியில்லையே. ரெண்டு பேருமா சேர்ந்து என்னைய கும்மி அடிக்கிறாங்கப்பா. இது எங்க போய் முடிய போகுதோ? என் வாழ்க்கையில கல்யாணத்தை பத்தி எழுதும்போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு போல இருக்கு கடவுள். அதனாலதான் இத்தனை குளறுபடி ஆகுது. சே, எவனுக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாதுப்பா சாமி.
டேய், இந்த ரிங்டோன் எங்க வந்து கேக்குது? அதான் பாஸ், எனக்கும் ஒன்றும் புரியல. ரொம்ப கிட்டக்க கேட்குற மாதிரி இருக்குல்ல? ஆமாம் பாஸ், எனக்கும் அப்படிதான் கேக்குது. ஒருவேளை மண்டபத்துக்கு பக்கத்துல தான் நம்ம இந்த குடோன் போட்டிருக்கோங்கிறது அந்த மேடம்க்கு தெரிஞ்சிருச்சோ? இங்கே வந்துட்டாங்களோ? அப்படியா தான் பாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையடா, ரொம்ப பக்கத்துல கேக்குது.
என்கிட்ட இருந்து தான் அடிக்குது.
டேய், எனக்கு தெரிஞ்சு இந்த மூட்டையில இருந்து தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பாஸ் சொல்றீங்க? ஆமாண்டா, ஒழுங்கா இதை ஓபன் பண்ணி பாரு. ஏன் அந்த அம்மா இந்த போன் வச்சிருக்கணும்? ஒருவேளை இவங்க தான் செம்பாவா இருக்குமோ? ஐயோ, அந்த மேடம் மட்டும் இதுக்குள்ளார இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம மாட்டணும். டேய், இதை ஓபன் பண்ணி பாருங்கடா. ஆ Okay boss. Boss open பண்ணிட்டேன். இந்த பொண்ணை பார்த்தா நம்ம போன்ல வந்த அதே போட்டாதான். ஆனா ஏன் இந்த போன் அடிக்குது இங்க? அதுதான் பாஸ் எனக்கு ஒன்னும் புரியல. ஏமா ஏய் யார் மணி?
அடே நான் தாடா செம்பா.
என்னது செம்பாவா?
ஏண்டா என்னைய கடத்துறதுக்கு என்கிட்டயே வாடா அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்குவீங்க கூப்பிட்டீங்களா? எத்தனை வாட்டிடா உன்கிட்ட சொல்றது, நான் தாடா நான் தான் செம்பா செம்பாடு. நல்லா மூட்டைக்குள்ளார வச்சு கும்மு கும்முன்னு கும்மிட்டீங்களே. இந்நேரம் என் பையனோட கல்யாணம் நடந்திருக்கு. நான் தூக்க சொன்னது கல்யாண பொண்ணுடா, என்ன இல்லடா மூதேவிகளா.
அச்சோ, நம்ம ஏதோ ஒரு போட்டோ எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில அந்த செம்பாவோட போட்டோவை எடுத்துட்டோமோ. போச்சு, இந்த விஷயம் மட்டும் பாசுக்கு தெரிஞ்சுதா அவ்வளவுதான், நம்மள கும்மி எடுத்துருவாரு. எப்படியாவது அந்த சொடலைய மாட்டி விட்டுறணும். சாரி மேடம், சாரி மேடம், தெரியாம. ஆனா இந்த போட்டோ தானே வந்துருந்துச்சு. அப்புறம் ஏன் உங்களையும் செல்ஃபி எடுத்து நீங்க அனுப்பி விட்டுட்டீங்களோ?
டேய் நான் அப்பையில இருந்து பொண்ணு போட்டாதான்டா அனுப்பி விட்டேன். ஏன் போட்டாவை எவன்டா மாத்தி வச்சது?
டேய், உன் போன்ல இருந்து தானே போட்டோ வந்துச்சு? ஆமா பாஸ், ஆனா அதை தான் நான் உங்களுக்கு அனுப்பி விட்டேன். எப்படி மாறுச்சுன்னு எனக்கே புரியல பாஸ். அட என்னங்கடா போங்கடா, சொதப்பிட்டீங்களே இப்படி.
என்ன போடும், நான் கல்யாணத்தை நிப்பாட்ட போடும். என்னை யாராவது அங்க கூட்டிட்டு போக, சீக்கிரம் கல்யாணத்தை நிப்பாட்டணும். இந்நேரம் அவ தாலிய வாங்கியிருப்பா. எங்க எங்க எப்போன்னு என் போன் அடிக்குது, என் போன் அடிக்குதே. ஹலோ அத்தை, நான் தான் ஜீவா பேசுறேன். ஏண்டி எனக்கு தான் முடியல, நான் இப்படி பேசுறேன்னா நீ ஏண்டி என்னைய மாதிரியே பேசுற? பக்கத்துல உங்க பையன் உட்காந்துருக்காரு, அதனாலதான் அவருக்கு கேட்காம பேசணும்ல, அதனாலதான் நான் இப்படி அஸ்கி வாய்ஸ்ல பேசுறேன் அத்தை. நல்லா காதுல வாங்கிக்கங்க. ஐயோ நேரங்கெட்ட நேரத்துல இவ வேற என் உயிரை வாங்குறாளே. அத்தை சொல்றத கேளுங்க அத்தை. கோணி மண்டையில நீங்க பத்திரமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அடி பாவி மக்கா, எல்லாம் தெரிஞ்சு இப்படி அமைதியா இருக்காளே இவ. அத்தை உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. என்னடி சொல்லி தொலைடி, கல்யாணத்தை முடிச்சுட்டுதான் பேசுறியா முடிக்காம பேசுறியா என்னன்னு சொல்லுடி. நீங்க இல்லாம எப்படித்தான் கல்யாணத்தை முடிப்பேன்? நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணமே. சீக்கிரமா ஓடியாங்க. சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா சீக்கிரமா தாலி கட்டுறதா பார்க்கலாம், இல்லைன்னா தாலி கட்டுறதா பார்க்க முடியாது, அவ்வளவுதான். வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் எப்படியாவது என்னை மண்டபத்துக்கு சீக்கிரம் கொண்டு போய் விட்டுருக்கடா. ஐயே ப்ளீஸ்டா, எனக்கு அந்த அஞ்சு லட்சம் கூட வேண்டாம், நீங்களே வச்சுக்கங்க. என் பையன் கல்யாணத்தை நான் எப்படியாவது நிறுத்தணும். நான் எதையாவது பிளான் பண்ணியாவது நான் நிப்பாட்டிய வேண்டாம். ப்ளீஸ்டா, என்னைய தூக்கி கொண்டு போய் அங்கே விட்டுருக்கடா. என்னைய போட்டு அடி அடின்னு போட்டு என்னை இப்படி அடிச்சு காலி என்னால நடக்க முடியலடா. ப்ளீஸ்டா என்னைய கொண்டு போய் விட்டுருக்கடா. என் பையன் கல்யாணத்தையாவது நான் பாத்துக்கிறேடா.
மேடம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்க பையன் கல்யாணத்தை பார்க்கணும்னு இவ்வளோ ஆசைப்படுறீங்க, நாங்களே கொண்டு போய் உங்களை விட்டுறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் நேர்மையா இருப்போம். எப்போதும் வேலை செய்யாத இடத்துல காசு வாங்க மாட்டோம். உங்க அஞ்சு லட்சத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
டேய் உங்க ஒப்பந்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்டா. ஏன்டா இப்படி என் உயிரை வாங்கி தொலைறீங்க?
முதல்ல என்னை கொண்டு போய் அங்கே விடு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாடா. ப்ளீஸ்டா, என்னை கொண்டு போய் விட்டுருக்கடா.
சரிங்க மேடம்.
ஏய், இப்போ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
வேற யார்கிட்ட? உங்க அம்மாட்ட தான்.
அட முட்டைக்கண்ணி, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. பாவம் எங்க பெரியம்மா தொங்கு தொங்குன்ட்டே தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா உங்க அம்மா ஃபோன் கையில் வச்சிருப்பாங்கன்னு தெரியுமா தெரியாதா? ஒரு வாட்டி ஃபோன் அடிச்சா போது, எங்க இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு அவங்களே சொல்ல போறாங்க. இதுக்கு ஓடி ஓடி தேடணுமா? கொஞ்சமாவது அறிவை யூஸ் பண்ணுங்கடா.
இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானடி.
என்ன பண்றது, நான் லவ் பண்ற பையனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குன்னு நினைச்சேன், அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் நானே ஃபோன் அடிச்சிட்டேன்.
உன்ன இருடி, இந்த கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.
சரி சரி, உங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா வந்தோடனே எனக்கு தாலியை கட்டிடு, சரியா?
சரி சரி.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுங்களே மாமா.
என்ன மாமாவா?
ஆமாம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு மாமா தானே. எனக்கு கயல் மாமா மாமான்னு கூப்பிட்டு எனக்கும் ஆசையாக இருக்குது உன்னைய மாமா மாமான்னு கூப்பிடணுன்னு. வாடா போடான்னு சொல்லி சொல்லி அழுத்து போச்சு.
அப்படியா? இனிமே என்னை மாமா மாமான்னு சொல்லி கொஞ்சம் போற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. டே மாமா வாடா, டே போடா மாமா அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ஐயோ சாமி, ரொம்ப கஷ்டம்.
டேய் ராஜா,
ஃபோன் அடித்து பத்து நிமிஷம் தான் ஆகுது, அதுங்காட்டி இந்த ஆண்டி வந்துட்டாங்களா? சீக்கிரம் ராஜாவை தாலி எடுக்க சொல்லணும்.
எங்க அம்மா குரல் மாதிரி இருக்கு.
டேய் சீக்கிரமாக தாலி எடுத்து என் கழுத்துக்கிட்ட நீட்டுடா. உங்கள் அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு தாலியை கட்டிடு.
ம் சரி,
சிரிச்சாப்புல கட்டுடா. என்னமோ வேண்டா விருப்புக்கு காண்டா மிருகத்தை கட்டிக்கிற மாதிரிலாம் ஓவரா பண்ணிக்கிற.
இது போதுமா?
ஆ இது போதும்.
டேய் ராஜா, நான் வந்துட்டேன்டா. நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ, கல்யாணமே முடிஞ்சு போச்சே.